உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக எங்களுடைய வடபகுதியில் எங்களுடைய யூடியூபர்ஸ் அவர்களுக்கு இடையில இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு சில முரணான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். அதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அண்மையில் வடபகுதியாக இருக்கின்ற எங்களுடைய தமிழர் பிரதேசத்திலிருந்து ரெண்டு யூடியூபர்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறையினர் போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வச்சிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அவர்களுடைய வந்து இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து பணங்களை பெற்று எங்களுடைய ஈழத்தில் இருக்கின்ற வறியவர்களுக்கு பணங்கள் கொடுக்கல் வாங்கல்கள் செய்கிறார்கள். அதில் வந்து இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாக ஒருவரும், இன்னொருவர் வந்து ஒரு குறிப்பிட்ட முகநூல் பக்கம் ஒன்று நடத்துகிறவர் அப்படின்னு சொல்லி நினைத்து அவரை துன்புறுத்தியது அல்லது வந்து வெட்டிய பிரச்சனை காரணமாகவும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாவது நபரினுடைய மனைவியாரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வகையில் வந்து அவருடைய குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தவித்து கொண்டிருக்கிற விஷயம் வந்து பேசப்படுகிறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இந்த குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் மேலே வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது வந்து இவர்கள் அந்த விதமான ஊழல் செய்திருப்பார்கள், இவர்கள் இப்படிப்பட்ட ஊழல்கள் செஞ்சிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதனை தாண்டி முதலாதாரம் பிடிபட்ட யூடியூபர்ஸுடைய குடும்பத்தினர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய மகன் வந்து நேர்மையானவர், அது மட்டுமில்லாமல் ஊழல் செய்யவில்லை, எவ்வளவு மக்களுக்கு உதவி செய்தார், தங்களுடைய மகனுக்கு வந்து இப்படி ஒன்று ஆகிவிட்டது, அது மட்டும் இல்லாமல் அந்த தங்களுடைய மகனை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இந்த வேளையில இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிணையில வெளியிலே வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த பிணை முயற்சிகள் அத்தனையும் வந்து முறியடிக்கப்பட்டது அல்லது வந்து பிணை கொடுக்க நீதிமன்றம் மறுத்ததன் விளைவாக அவர்கள் வெளியே வரவில்லை. இதன் பின்ன பின்னணிகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தார். இது சம்பந்தம் இந்த ஊழல் மோசடிகள் சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது இரண்டாவதாக கைதாகிய யூடியூபர் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மது, அது மட்டும் இல்லாமல் போதை வஸ்துக்கள் இதுகள் சம்பந்தமான பிரச்சனைகளோடு எல்லாம் நெருங்கிய தொடர்புகள் இருப்பவராக சொல்லப்பட்டது. இதில் இப்படி நிறைய விடயங்கள் இவர்கள் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. இதுகள் சம்பந்தமாக கதைத்துக் கொண்டிருப்பதில் வந்து பெரிதாக அலட்டி கொள்ளாமல் சரி, இதில் வந்து இன்னொரு விட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அண்மைகளில் இந்த யூடியூப்பில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஒரு சகோதரன், நான் பேர் சொல்லலாம்னு நினைக்கிறேன், அப்படி ஏதாவது அந்த சகோதரன் இந்த யூடியூப்பை பார்த்து இல்லை ச எது சம்மந்தமாக வேணாம் அப்படின்னு சொன்னால் இந்த பகிர்வை நான் வந்து வெளியே எடுத்து விடுகிறேன், அதில் பிரச்சனை கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தினுடைய ரெண்டு யூடியூபர்ஸ், ஒன்று வந்து கனடாவில் இருந்து இயங்குகிறது, இன்னொன்று வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து இயங்குகிறது. உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், Tamil bro's அப்படின்ற சகோதரன் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து தன்னுடைய யூடியூப் சேனலை வந்து அங்கேருந்து இயக்கி கொண்டிருக்கிறார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது வந்து அவருக்கு சில விஷயங்கள் எல்லாம் வந்து அரசாங்கத்தினால கொடுக்கப்பட்டிருக்க வேணும். அவர் தமிழர் என்கின்ற ரீதியில அவருக்கான சில விஷயங்கள் மறுக்கப்பட்டிருந்தது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாவிட்டால் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு சிங்களவர் இலங்கை பூராவும் சுற்றி நடந்து வருகின்ற பொழுது அவர் விழிப்புணர்வுக்காக, அதாவது வந்து வெளிநாடுகளில் இருக்கின்ற உல்லாச பணி பயணிகளை உள்ளே வரவழைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அந்த சிங்கள இளைஞர் இலங்கையை சுற்றி நடைபயணம் நடைபயணம் சென்று வந்ததற்கு அப்புறமாக இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அவருக்கு கூப்பிட்டு பரிசில்கள் எல்லாம் கொடுத்திருந்தார். ஆனால் இந்த குறிப்பிட்ட சகோதரன் Tamil bro's அப்படி என்ற சகோதரன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சைக்கிளில் வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரும் நடைப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கான எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய கௌரவங்களும் அவருக்கு கிடைக்கவில்லை. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிற இடம் எல்லாமே வந்து அந்த இடங்களில் வந்து ப்ரொமோஷன், அதாவது வந்து அவர்களை வந்து மேலே உயர்த்தி விடுவதற்காக தன்னால் முடிஞ்சவரை வீடியோக்கள் எடுத்து வெளியிட்டது மட்டுமில்லாமல் அவருடைய தன்னுடைய சேனலை வந்து வளர்ப்பதற்காக எவ்வளவு முயற்சிகளை செய்து தான் அவருடைய சேனலை வளர்த்திருந்தார். அப்புறம் அப்படி நகர்ந்து கொண்டிருந்தது தான் அந்த குறிப்பிட்ட Tamil bro's என்ற யூடியூப் சேனலாக இருக்கிறது. அதே Tamil bro's என்ற அண்ணா தான் வந்து Atputham அப்படிங்கின்ற அந்த யூடியூப் சேனலை வந்து செய்கிறது. அது வந்து கனடாவில் இருந்து அவங்களோட அண்ணா செய்து கொண்டிருக்கிறார். Atputham என்பது வந்து Tamil bro's அம்மாவினுடைய பேரை தான் Atputham அப்படின்னு சொல்லி வச்சு இந்த Tamil ப்ரோஸினுடைய அண்ணாவினுடைய Atputham என்கின்ற யூடியூப் சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு சகோதரர்களும் ஒருவர் கனடாவிலும் ஒருவர் யாழ்ப்பாணத்திலும் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இந்த அண்மையில கைதாகிய முதலாவது யூடியூபர் சம்பந்தமான ஊழல் நடவடிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு ஏழு எட்டு மாதமாக இந்த சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பணங்களை வாங்குவது, தொலைபேசி அழைப்பு எடுத்தால் தொலைபேசி அழைப்புக்கு பதிலளிப்பதில்லை, அல்லது வந்து ஒருவருடைய பணத்தை பலரிடம் பணத்தை வாங்கிவிட்டு ஒரே பெயர் வழியை சொல்லிக்கொண்டு பணத்தை கொடுப்பது, இப்படியாக நிறைய விஷயங்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Tamil bro's அவர்கள் வந்து இது சம்பந்தமான விடயத்தை வந்து பேர் எதுவுமே சொல்லாமல் விஷயத்தை மட்டுமே வெளியில கொண்டு வந்திருந்தார். ஆனால் இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட Tamil bro's இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வருகின்ற பொழுது அவர்தான் ஏதோ இந்த பிரச்சனையை வந்து வெளியே கொண்டு வந்தார், அது மட்டும் இல்லாமல் அதனால தான் இந்த பிரச்சனை பூதாகரமாக வலிக்கிட்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த கைதாகிய முதலாவதாக கைதாகிய அந்த யூடியூபருக்கு ஆதரவாக பலர் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வா வாழ்வாதாரம் அல்லது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இந்த Tamil bro's அப்படிங்கிற சகோதரன் வந்து தடுத்து விட்டார். இப்படி பல்வேறுபட்ட வகையான கருத்துக்களை வந்து Tamil ப்ரோஸினுடைய யூடியூப் தளத்தின் கீழே அல்லது அவர் பகிர்ந்த வீடியோ கீழே வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா சகோதரன், அதாவது வந்து அவங்களோட Atputham சேனல் செய்கின்ற சகோதரன் வந்து இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கல, இது சம்பந்தமாக தாங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, தன்னுடைய தம்பியை வந்து தான் வந்து வீடியோ எதுவும் போட வேணாம் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக எந்த விஷயங்களும் தலை போட வேணாம் அப்படின்னு சொல்லி தான் தடுத்து வச்சிருப்பதாகவும் அவர் தன்னுடைய கருத்துக்களை சொன்னது மட்டும் இல்லாமல் இதுல வந்து தங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான பிரச்சனையோ இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, ஏற்கனவே இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இந்த சமூக வலைத்தளங்களில் இது பேசப்பட்டு வந்து கொண்டு வந்த ஒரு விஷயம் தான். இதில் Tamil ப்ரோஸுக்கும் தன தனக்குமே இதுக்கும் இதில் சம்பந்தம் கிடையாது. ஆனால் நீங்கள் தன்னுடைய தம்பி Tamil ப்ரோஸால இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இல்லை, நீங்கள் Tamil ப்ரோஸால இது வந்தால் வந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுகின்ற பட்சத்தில் நான் அதனை ஏற்று மன்னிப்பு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பொது வழியில தன்னுடைய சமூக வலையொலியில வந்து இதை வந்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் உண்மையில இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை நீண்ட காலமாக இந்த ரெண்டு பேர் மீதும் நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து இவர்கள் பணங்களை பெற்றுக்கொள்கிறார்கள், பணங்களை கொடுத்தவர்கள் தொலைபேசி அழைப்படுத்தால் பதிலில்லை, தங்களுடைய பணம் கொடுக்கப்பட்டது என்று கேட்டால் பதிலில்லை, இப்படியான நிறைய மழுப்பல்களான விஷயங்களை வந்து இவர்கள் இதண்டி கொண்டு வந்து மட்டுமில்லாமல் முதலாவதாக கை கைதாகிய யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களோட தகாத வகையில் கதைப்பது அல்லது வந்து அவருடைய கதை பிரயோகம் சொற்பிரயோகம் எல்லாமே வந்து தவறாக இருப்பது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து சமூக வலையொலிகளில் காணக்கூடிய இருந்தது. இதனை இதன் அடிப்படையில் தான் குறிப்பிட்ட சகோதரர் வந்து கைதாகி இருந்தார். ஆனால் இதுக்குள்ள வந்து Tamil ப்ரோஸு வீடியோ பகிர்ந்ததுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி வடிவாக நோக்கி பார்த்தால் அதுக்குள்ள வந்து எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த முதலாவதாக கைதாகிய யூடியூபருடைய உறவினர்களோ அவர்களுக்கு வேண்டியவர்கள் வந்து சில வேளைகளில் இந்த உதவிகள் பெற்றவர்களை கொண்டு இங்கே வந்து கருத்திடுங்கள் அல்லது அந்த Tamil ப்ரோஸை வந்து தூத்துங்கள், அவரை வந்து கேவலப்படுத்துங்கள் அல்லது அவருடைய வளர்ச்சியை நசுக்கி விடுங்கள் என்பதற்காக இப்படியான வேலைகளில் வந்து அவர்கள் ஈடுபடலாம். ஆனால் Tamil bro's வந்து சொல்வதற்கு முன்பதாகவே அத்தனை சமூக வலையொலிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊழல்கள் சம்பந்தமாக இந்த இருவருடைய ஊழல்கள் சம்பந்தமாகவும் அத்தனை தகவல்களும் வெளியாகி இருந்தது. இது மட்டுமில்லாமல் தொலைபேசி அழைப்புகளை எடுத்து கதைத்து அவற்றை வந்து வெட்டி போடுவது மட்டுமில்லாமல் யூடியூப் தளங்களில் வந்து நிறைய சகோதரர்கள் இவர்கள் சம்பந்தமாக நிறைய இவர்களுடைய வளர்ச்சிகள் சம்பந்தமாக இப்படி இருந்தவர்கள் எப்படி இப்படி வளர்ந்தார்கள், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் வந்து தொலைபேசி வேணும்னு சொன்னால் அதி புது புது தொழில் தொழில் தொழில்நுட்பங்கள் கொண்ட தொலைபேசிகளை வாங்கி எடுப்பது, அந்த அங்கே இருக்கின்ற வெளிநாடுகளில் இருக்கின்ற பெண்களோடு தொடர்ச்சியாக பேசுவது, அவர்களோடு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக கதைத்து கொண்டிருப்பது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நிறைய சகோதரர்கள் வலையொலிகளில் பகிர்ந்திருந்தார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்துமோ அல்லது எதை மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. டிக்டாக் தளத்தை எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி இவர்கள் பேசிய விடயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு நுணுக்கங்களாக போட்டிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து Tamil bro's தான் சொன்னதுக்கு அப்புறமா தான் இவ்வாறான விஷயங்கள் வெளியில வந்தது அப்படின்னு சொல்வது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். யாருமே இதுக்கு வந்து பொறுப்பு கூடவும் முடியாது. ஏன்னு சொன்னா குறிப்பிட்ட சகோதரன் Tamil bro's வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறமாகத்தான் இந்த கருத்துக்களை வந்து வெளியிட்டிருந்தார். அவரே சொல்லியிருந்தார் நிறைய விஷயங்களை வந்து நான் இதனால தான் இந்த கருத்துக்களை வெளியிடுகிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட வீடியோ வந்து பார்த்தீங்க சொன்னால் ப்ரைவேட் பண்ணப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா திருப்பி பப்ளிக் பண்ணப்பட்டிருந்தது.
அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த Tamil bro's மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக கதைத்த அத்தனை பேர்களுக்குமே வந்து கொலை மிரட்டல்கள் இங்கிலாந்திலிருந்து கூட தொலைபேசி அழைப்புகளின் ஊடாக கொலை மிரட்டல்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த தொலைபேசி இலக்கங்கள் எல்லாமே பகிரப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த தொலைபேசி இலக்கங்களின் ஊடாக கொலை மிரட்டல்கள் கொடுத்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிச்சயமாக வழக்கு தாக்கல் செய்திருந்தால் அந்த தொலைபேசி இலக்கம் எங்கே இருந்து இயங்குகிறது அப்படின்றதை கை கண்டுபிடித்து அவர்களை கைதாக்கி நிச்சயமாக இலங்கைக்கு டிப்போர்ட் பண்றதுக்கான வழிவகைகள் கூட நிச்சயமாக காவல்துறையிடம் வசதி வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமாக இடம்பெற்றிருந்தது. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து Tamil ப்ரோஸும் அவருடைய சகோதரன் Atputham அப்படின்ற அந்த சேனல் நடத்துகின்ற சகோதரன் மீதும் பிரச்சனைகளை தொடர்ச்சியாக கதைப்பது அப்படின்றத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏனென்று சொன்னால் இந்த விஷயத்துல வந்து முற்று முழுதாக இவர்கள் செய்த தவறுகள் ஏற்கனவே மக்கள் வெளிக்கொண்டு வந்து விட்டார்கள் அப்படி என்று சொல்லித்தான் இங்கே சொல்ல வேண்டுமே ஒழிய இது ஒருவர் மீது குற்றம் சுமத்துவது என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஒன்று. பொது வழியில வந்துவிட்டால் நிச்சயமாக கணக்குகள் மக்கள் கேட்பார்கள் அப்படி என்ற எல்லா விஷயமும் வந்து அவர்களுக்கு தெரிந்திருக்க வேணும். அதை தவிர்த்து இவர்கள் இவ்வாறான விஷயங்களை செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ போலீசினுடைய அறிக்கைகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக மக்கள் உண்மையை உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.